இந்த பதிவில் உண்மையான பக்தர்களால் சேந்தமங்கலத்திற்கு அழைத்து வரப்பட்ட சுவாமிகள் அங்கு எங்கே தங்கினார், மக்கள் எதற்காக அவரை கண்டு ஆச்சரியப்பட்டனர் என்பதை நிர்விகல்ப சமாதி என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். சுவாமிகளை சேந்தமங்கலம் குகைக்கு அழைத்து வந்தனர். அவர்கள் குகைக்கு ஒரு கதவை வழங்கினர். ஒரு நாயன மலைக்கோனார் சுவாமிகளை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். சுவாமிகளுக்கு உணவளிப்பதும் வெளிப்புற தொந்தரவுகளிலிருந்து அவரை பாதுகாப்பாக கவனித்துக் கொண்டார். ஒரு நாள் சுவாமிகள் குகைக்குள் நுழைந்த பிறகு கதவை பூட்டி தன்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து 6 மாதங்கள் நிர்விகல்ப சமாதியில் இருக்க தீர்மானித்தார். குகைக்குள் தன்னை வைத்து பூட்டுமாறு சிஷ்யர்களிடம் சொன்னார். குருவின் வாக்கை மீறாத சிஷ்யர்கள் குகையை பூட்டிவிட்டு வாயிலிலேயே குருவின் நாமத்தை உச்சரித்தபடி தங்கினர். சுவாமிகள் நிர்விகல்ப சமாதியில் இருப்பதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்து கிராமத்து மக்கள் சந்நியாசி கரடை அடைந்து குகை வாசலில் நின்று அவரை தரிசித்து சென்றனர். அப்போது சேலத்தில் இருந்த டெபுட்டி கலெக்டர் ஒருவர் இந்த விஷயத்தை அறிந்தார். தனி மனிதனை இப்படி பூட்டி வைப்பது அவரை சித்திரவதை செய்வதாகும் என்பது அவரது பணிக்கு எட்டிய அறிவு. எனவே பதறியபடி ஊழியர்களுடன் ஜீப்பில் குகை வாசலுக்கு வந்து சேர்ந்தார். சிஷ்யர்களிடம் பூட்டை திறக்க சொன்னார். குருவின் உத்தரவுக்கு முன் அதிகாரியின் அதட்டல் எம்மாத்திரம்? குருவை இந்த நிலையில் தொந்தரவு செய்யக்கூடாது, அந்த பாவ செயலை செய்ய மாட்டோம் என்று சிஷ்யர்கள் மறுத்துவிட்டனர். பார்த்தார் கலெக்டர். தனது சிப்பந்தியை அதிகாரமாக அழைத்து பூட்டை உடனே உடைத்தெறி என்றார். கட்டளைக்கு பணிந்து அவரும் அதை உடைத்தெறிந்தார். உள்ளே கிழக்கே தலையும் மேற்கே காலுமாக தரையில் படுத்திருந்தார் ஸ்வயம் பிரகாசர். அவருக்கு அப்போது உலக பிரக்ஞை இல்லை. உடல் இளைத்து எலும்பும் தோலுமாக காட்சியளித்தார். இந்த காட்சியை கண்டதும் சீடர்கள் குருவே என்று கண்ணீர் விட்டு புலம்பினர். சுவாமிகளின் உடலில் உயிர் இல்லை என்பதை சில வினாடிகளில் தீர்மானித்த டெபுட்டி கலெக்டர் அதே சிப்பந்தியை அழைத்து உடலை வெளியே எடுத்து வர சொன்னார். சிப்பந்தியும் அவ்வாறே செய்தார். இது நடந்து ஒரு சில வினாடிகள் தான் ஆகியிருக்கும். தூக்கத்தில் இருந்து எழுபவர் போல சமாதி கலைந்து சட்டென எழுந்தார் ஸ்வயம் பிரகாசர். அவரது உடலிலும் செயலிலும் எந்த ஒரு தளர்வும் இல்லை. முன்பு இருந்ததை விட மிகுந்த பிரகாசமாக காணப்பட்டார். இதை கண்டு பிரமிப்படைந்த டெபுட்டி கலெக்டர் சுவாமிகளின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டார். அவரது உடல் பதறியது. இதே நிர்விகல்ப சமாதி காலத்தில் சுவாமிகளை பற்றி இன்னொரு விஷயமும் சொல்வார்கள். பூட்டிய குகைக்குள் இருந்த அதே நேரத்தில் மலைக்காடுகளில் அவர் சுற்றி திரிந்ததையும் பலர் கண்டிருக்கிறார்கள். ஸ்வயம் பிரகாசர் சேந்தமங்கலம் வந்து சேர்ந்த புதிதில் அங்குள்ள குகையில் நிஷ்டையில் இருந்த நேரங்களில் நிர்விகல்ப சமாதி கைகூடியது. அப்போது எவரும் அவரை பார்க்க வரமாட்டார்கள். இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஒரு பெரிய கருநாகமும் அவருடன் இருக்குமாம். அடியார்கள் எவரேனும் அந்த நேரத்தில் சுவாமிகளை தரிசிக்க வந்தால் சுவாமிகளின் வேண்டுகோளுக்கு இணங்கி பாம்பு அகன்று விடுமாம். மும்மூர்த்திகளின் அம்சமாக அத்ரி மகரிஷி அனுசூயா தம்பதிக்கு அவதரித்தவர் தத்தாத்திரேயர். வடக்கே பத்ரிகாசிரமத்தில் ஸ்வயம் பிரகாசர் கடுந்தவத்தில் இருந்தபோது தென்னாட்டில் தமக்கு கோயில் எழுப்புமாறு அவருக்கு உத்தரவிட்டார் தத்தாத்திரேயர். தன்னுடைய ஆதிகுருவான அந்த பகவானுக்கு பின்னாளில் குகையின் மேல் அழகான கோயில் எழுப்பி தன் திருக்கரங்களாலேயே 1931ஆம் வருடம் குடமுழக்கு செய்து வைத்தார் ஸ்வயம் பிரகாசர். அடுத்த பதிவில் சுவாமிகளின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு அற்புதத்தை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.